கமலை முன்வைத்து ஒட்டுமொத்த தமிழர்களை மிரட்டுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான பாதையிலையும் போகுது பிரச்சனை.
போகத்தான் செய்யும். அவனுக்கு ஒரே விஷயம் கன்னடர், கன்னட வெறி, கன்னட வெறி தான்.
இல்ல, ஆனா அங்க இருக்க அரசியல்வாதிகள், அங்க இருக்க முதலமைச்சர், துணை முதல்வர் எல்லாரும் சொல்றாங்க.
அவர் அவர் செய்வது சரி
இங்க இருக்க முதல்வரோ ஒரு எதிர்கட்சி தலைவரோ யாருமே ஒரு அறி- அறிக்கை கூட விடலையே.
இல்லை சொல்ல மாட்டான். இனம் அழிகிற பொழுது கூட சொல்லலையே, இப்போவா சொல்ல போறான்? இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுகிற உங்களுக்கு எதுக்கே உணர்ச்சி? ஆ? உங்க பெண்களை கற்பழிச்சாலும் சகிச்சுக்குவீங்க. வீரியமான தமிழ் தேசியமே இங்கே இல்லாமல் போனதனுடைய விளைவு தான் இவன் தமிழன் பூரா இதாக மாறிட்டான், திராவிடனா மாறிட்டான். திராவிடம் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் பிரிஞ்சு போயிட்டான். இன்னும் இவன் திராவிடனாக ஒட்டி கொண்டு இருக்கிறான். என்னைக்கு திராவிடனிலிருந்து வெளியேறுகிறானோ, என்னைக்கு இவனுக்கு உணர்ச்சி வருகிறதோ அன்னைக்கு தான் கன்னடர்கள் பயப்படுவான், ஆந்திராக்காரன் பயப்படுவான். kamal தமிழனுடைய பிரதிநிதியாக தான் அங்கே பேசினார். ஆனால் பல முறை மன்னிப்பு கேட்டுட்டு தான் படத்தை ஓட்டியிருக்கான். காவிரியில தண்ணி வேண்டாம், என் படத்தை மட்டும் ஓட்டு, இதுதான தமிழனுடைய கோரிக்கையை.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா kamal மன்னிப்பு கேட்டு படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக இறங்கி போயிடுவான்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக இறங்கி போயிடுவார். இப்போ ஏன் இறங்கி போகலைன்னா எம்பி சீட் வாங்கியிருக்கார். இந்த மொழி வழி தேசியத்தை அழித்தவர்கள் அண்ணாதுரை போன்ற அயோக்கியர்கள் தான், கருணாநிதியை போன்ற அயோக்கியர்கள் தான் இந்த மொழி வழி தேசியத்தை திராவிடமாக அழித்து நீங்க உணர்ச்சி இல்லாம ஜடமாக்கியிருக்கான். ஆறு கோடி பேரும் ஜடமாய் போன அவனுக்கான அரசியலே தெரியும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கமலுடைய விவகாரம், ஒரு திரைப்படம், ஒரு திரைப்பட விழால சொல்றாரு, எங்களிலிருந்து தோன்றியதான் உங்கள் மொழியும், அதை நீங்க ஏத்துப்பீங்கன்னு நம்புறேன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த வார்த்தையிலிருந்து பிடித்து கொண்டது இப்போ ஒட்டுமொத்த கன்னட அமைப்புகளும் கமலுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. இதெல்லாம் தெரிந்த விஷயம். படத்தை திரையிடுங்க, ஒரு உரிய பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுறார், கர்நாடகா உயர் நீதிமன்றத்தை நாடுறார் kamal. kamal தரப்பு வாதம் என்னங்கிறதே கேட்காமல் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருச்சு. நம்ம நீதிமன்ற தீர்ப்பையும் நீதிபதி சொன்னதையும் விமர்சிக்காட்டியும் அந்த கருத்துக்களை நம்ம எடுத்துக்கலாம் நிச்சயமா. இப்ப kamal என்ன ஈகோ பார்க்கிறாரு, kamal கன்னட மக்கள் உணர்வு புண்படுத்திட்டார், kamal பேசின சரியில்லை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். அடுத்ததாக கன்னடம் விசஸ் தமிழ் அப்படின்னு ஒரு மொழி வெறியையும் இது போராட்டமாக மாறும் அப்படிங்கிற ஒரு கமலை மிரட்டும் தோணியிலும், not only கமலை, தமிழர்களையே மிரட்டும் தோணியிலும் பேசுறதா பார்க்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
இதில் கன்னடர்களுக்கு தமிழிலிருந்து தோன்றியதுதான் கன்னடம் என்பது அங்கே இருக்கக்கூடிய மொழியியல் அறிஞர்களுக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் சிவகுமாருக்கும் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
சித்தராமையாவுக்கும் தெரியும்.
ஆனால் ஒரு மொழியை, தன்னுடைய மொழியை உலகத்தில் தலை சிறந்த மொழி என்று ஒவ்வொரு மொழி பேசுகிறவனும் அந்த மொழியை கொண்டாட வேண்டும். நீங்கள் தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன், இதுதான் நம்ம கனக சுப்புரத்னம் கவிஞர் சொல்கிறார். ஒவ்வொரு மொழி பேசுகிறவனுக்கும் மொழி உணர்வு, என்ன சொல்ற, மொழி வெறி இருக்கணும். அது நியாயம்தான். எப்படின்னா, ஒரு மொழி தான் ஒரு நாட்டையே பிரிச்சுது. எழுபத்தி ரெண்டில் கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். மேற்கு பாகிஸ்தான் வந்து உருது மொழி பேசுகிற பாகிஸ்தான். அங்கிருந்து பல ஆயிரம் மைலுக்கு தாண்டி நீங்கள் கடலில் போகணும்னா அரபிக்கடல் தாண்டி, இந்து மகாக்கடல் தாண்டி, வங்காள விரிகுடா போனால் தான் அந்த நாட்டுக்கே போக முடியும். இது கிழக்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தான் தாய்மொழி வங்காளி. உருது பேசுகிற பாகிஸ்தானியர் வங்காளியை அடிமைப்படுத்த முடியாது, எனக்கு விடுதலை வேணுங்கிறான். மொழிதான் விடுதலையே பண்ணும். ஒரு இனத்தினுடைய இனத்தை எப்படி அடையாளம் கண்டுகொள்றதுன்னா, சிங்களம் தமிழ, சிங்களனுக்கு கீழே தமிழை வாழ முடியாது. அங்கே மொழி மொழிச்சண்டை தான், மொழிச்சண்டை இன சண்டையாக மாறுது. இது ஒவ்வொரு மொழி உணர்வாளனுக்கும் இருக்க வேண்டிய. தமிழனுக்கு உண மொழி உணர்வே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மொழிவாரி மாநிலம் பிரியுது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பிரியுது. அப்போ அதுக்கு முன்பு பத்து பேர் அரசு ஊழியராக வேலைக்கு எடுக்கணும்னா சென்னை ராஜதானியில் ரெண்டு கன்னடன், ரெண்டு மலையாளி, ரெண்டு தெலுங்கன், ரெண்டு தமிழன், புதுக்கோட்டை ரெண்டு, இப்படி தான் அரசு வேலைக்கு எடுப்பான். ஆனால் மொழிவாரி மாநிலமாக பிரிந்து போன பிறகு இந்த துருப்பிடித்த திராவிட இயக்கங்கள் என்ன பண்ணுறான்னா, அவன் ஆதி ஆந்திரனா போயிட்டான். அங்கே இருக்கிற ஆதிகுடிக்கு என்ன பேர்? ஆதி ஆந்திரன், ஆதி கன்னடன், ஆதி மலையாளி, இவன் ஆதி திராவிடர். இவன் அப்போ இன்னும் அந்த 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 அரசு வேலையில் இன்னும் அது அப்படித்தான் கடைபிடிக்கப்படுது. எப்படி தெலுங்குன்னு உள்ளே வந்துடுவான், கன்னடனும் உள்ளே வந்துடுவான், மலையாளியும் உள்ளே வந்துடுவான், பாப்பானும் உள்ளே வந்துடுவான், தமிழனுக்கு இடம் கிடைக்காது. ஆனால் அங்கே கேரளாவில் the Kerala public service commission, Kerala அரசு தேர்வாணையம், அதில் பத்து ப நூறு சதவீதம் மலையாளி தான் வேலைக்கு போவான். கனடாவில் கனடா கனடாவில் நூறு சதவீதம் கன்னடம் தான் வேலைக்கு போவான். ஆந்திராவில் நூறு சதவீதம் கன்னடம் தெலுங்கு தான் வேலைக்கு போவான். தமிழ்நாட்டில் இது தமிழ்நாடு தேர்வு அரசு ப பணி தேர்வாணையத்தில் தெலுங்கு வந்துடுவான், கன்னடம் வந்துடுவான், மலையாளி வந்துடுவான், மார்வாடி வந்துடுவான். இன்னொரு கொடுமை என்னென்னா, நீங்கள் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிற பொழுது டிஎன்பி டிஎன்பிஎஸ்சி பரீட்சையை இந்தியாவுடைய யார் வேணால் எழுதலான்ட்டான். எந்த நாட்டிலையும் கிடையாது.
நமக்கு விஓவா யார் வந்திருப்பான்? ஒரு ஹிந்திக்காரன் வந்திருப்பான். நமக்கு ஆர்ஐயா யார் வந்திருப்பான்? ஒரு ஒரிசாக்காரன் வந்திருப்பான். நமக்கு தாசில்தாரா யார் வந்திருப்பான்? பீகார்காரன் வந்திருப்பான். இந்த மொழி உணர்வே இல்லாத ஒரு கூட்டம் யாருன்னா இந்த தமிழ் கூட்டம் தான். அப்போது கன்னடர்கள் வெறியராக இருக்கிறான்னா அவனுக்கு தலை வணங்கணும், தலை வணங்கிய தீரணும். தமிழர்கள் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளணும்.
கற்றுக்கொள்ளணும்.
நீங்க மகாராஷ்டிராவில் மராட்டியனை தவிர மற்றவர்களாம் வெளியேறினார் பால் தாக்கரே. மண்ணின் மைந்தர்கள் தானே எங்க வேலை பார்க்கணும், மீதி பயப்பட வெளியே வெளியேறு, எங்களுடைய வேலை பறி போய் விடுது, கிள கிளம்பு. பால் தாக்கரே பாஸ்போர்ட் வேணும்ட்டார். எங்க மராட்டிக்குள்ள வரைக்கும் பாஸ்போர்ட் வேணும்னாரு. நடுங்கி போச்சு கவர்மெண்ட். அஸ்ஸாமில் நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் அஸ்ஸாமியர், ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வேற்றுமொழி சேர்ந்தவன். எங்கே போனாலும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் யார் இருக்கா? ஏன்னா அது ஒரு அது வளமான பூமி. அஸ்ஸாம் உலகத்திலேயே அதிகமாக மழை பெய்கிற சிரபுஞ்சி உள்ள பகுதி. அப்போ அங்கே அத்தனை வேற்றுமொழிக்காரன் வந்து குமிஞ்சிட்டான். அங்கே பார்த்தான் எல்லாம் கிளம்புனா ஒன்றும் வாய்ப்பே இல்லை. மாணவர்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுத்தான். மாணவர்கள் எடுத்த பிறகு அவருடைய பெற்றோரும் கூட வந்தான். அஸ்ஸாமே தலைகீழ மாறி போச்சு. பள்ளிக்கூடத்து மாணவன், கல்லூரி மாணவன் அங்கே சிஎம் ஆனான், பிரபுல்லா மகந்தா. பள்ளிக்கூடத்தில் படித்தவன் பூரா எம்எல்ஏ ஆகிட்டான், காலேஜ் படிச்சவன் பூரா எம்பி ஆகிட்டான். அஸ்ஸாமியர் அஸ்ஸாம் அஸ்ஸாமியர்களுக்கு எல்லாம் கிளம்புடா, சட்டம் சட்டம் ஒழுங்கே கிடையாது. மற்றவனுடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது. அஸ்ஸாமில் அஸ்ஸாமை மீட்டெடுத்தான். எல்லா எல்லா பேரும் கிளம்பிட்டான். இதுதான் தேசிய இன கொள்கை. ஆனால் தமிழனுக்கு என்னைக்கு இந்த திராவிடம் வந்ததோ ஆசிட்டை ஊற்றி வேர்ல தமிழின உணர்வையே அழிச்சு விட்டான். ஒரு லட்சம் பேர் அகதியாக இங்கே கர்நாடகாவிலேருந்து அடித்து விரட்டினான். ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது காவிரி நீருக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அரசு இதில் கெஜெட்டில் அந்த அம்மா வெளியிட்டதுக்காக ஒரு லட்சம் பேர் அகதியாக அடித்து விரட்டப்பட்டான். நீங்கள் விதவிதமாக ரசித்து ராமாபுரம் காவல் நிலையத்தில் போய் தஞ்சமடைந்த தமிழச்சிகளை நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கற்பழித்து கொலை பண்ணி மலையில் ஊற்றி விட்டான். எந்த சொரணையும் தமிழனுக்கு வராமல் போச்சு. தமிழ்நாட்டில் மோகன் சினிமா நடிகை, பிரகாஷ்ராஜ், இவன் முரளி, எல்லா பேருடைய வேட்டைக்காடு இங்கே தான். தென்னிந்திய நடிகர் சங்கம் இங்கே தான், தெலுங்கு மலையாளிமா எல்லா பயலுக்கான வேட்டைக்காரங்க தான். இங்கே சுரணை வராமல் பார்த்து கொண்டது இந்த கருணாநிதி தலைமையிலான திராவிட இயக்கங்கள் தான்.
சரி, இப்போ இந்த
நீங்கள் எந்த க ஒரு தமிழை போய் ஆந்திராவில் முதலமைச்சர் ஆக முடியுமா? கர்நாடகா ஆக முடியுமா? கேரளாவில் எங்கேயும் ஆக முடியாது. இங்கே எல்லா பயிலும் முதலமைச்சர் ஆகலாம்,
அதான் இப்போ இந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். இப்போ இப்போ இது நம்ம ஒரு காலங்காலமாக இருக்க காவேரி பிரச்சனை வரும்பொழுதும் சரி, ஒரு ஒரு பிரச்சனையும் பொழுது ஒரு இனச்சண்டையாக மாற்றணும், ஒரு கலவரமாக மாற்றணுங்கிற விஷயத்தில் அவங்க ஈடுபடுறாங்க. ஆனால் ஒருபோதும் தமிழர்கள் மாண்பை கடைபிடிக்கிறார்கள், அது போல் நடந்துகிட்டது இல்லை, படத்தை புறக்கணிக்கிறேன்னு இல்லை, இதில் இல்லை, இதெல்லாம் காலத்தில் வரலாறு சொல்கிறது. தற்பொழுது கமலஹாசனுடைய இந்த விஷயத்தில் kamal வந்து நான் தவறாக எதுவும் செய்யவில்லை, தவறாக புரிந்து கொண்டார்கள், மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறத திட்டவட்டமாக சொல்கிறார். அப்படி என்ன ஈகோ உங்களுக்கு, மன்னிப்பு கேட்க முடியாதா அப்படின்னு ஒன்று சொல்றது, அதற்குள்ளாக வெளியிலிருந்து அரசியலை புகுத்துவது. இப்போ அரசியலாக சொல்லும் பொழுது இது போர்க்களமாக போராட்டமாக மாறக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்ல வர்றது வந்து போராட்டமாக மாறும், மீண்டும் அடித்து விரட்ட மிரட்டுறாங்களா, த கமலை முன்வைத்து ஒட்டுமொத்த தமிழர்களை மிரட்டுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான பாதையிலையும் போகுது பிரச்சனை.
போகத்தான் செய்யும். அவனுக்கு ஒரே விஷயம் கன்னடர், கன்னட வெறி, கன்னட வெறி தான். இதில் தர்மநாயமே பா பார்க்கக்கூடாது.
இல்லை, ஆனால் அங்கே இருக்க அரசியல்வாதிகள், அங்கே இருக்க முதலமைச்சர், துணை முதல்வர் எல்லாரும் சொல்கிறாங்க.
அவர் அவர் செய்வது சரி
இங்கே இருக்க முதல்வரோ ஒரு எதிர்கட்சி தலைவரோ யாருமே ஒரு அறி அறிக்கை கூட விடலையே. இப்போ ஒரு வாதத்திற்காவது எடுத்துக்கொள்ள, இப்போ ஒரு வாதமாக எடுத்துக்கொண்டு யார் மூத்த மொழி அல்லது எங்கிருந்து தோணுது ஏதோ ஒரு விஷயத்துக்கு வரலாம். ஆனால் எதற்கும் வராமல் கன்னட கன்னட வெறியர்கள் வந்து இப்படி சொல்றத இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், சீமான் ஒரு ஒரு சில தலைவர்கள், இப்போ சீமான்லாம் வந்து குறிப்பாக போராடுறாரு, வாய்ஸ் கொடுக்குறாருங்க, வேற யாரும் சொல்லலையே. இப்போ முதல்வர் அவர்கள் சொல்லலை, எடப்பாடி அவர்கள் சொல்லலை, புதிதாக வந்த விஜய் அவர்கள் கூட சொல்லலை, யாருமே கருத்து சொல்ல மாட்டாங்களே.
இல்லை சொல்ல மாட்டான். ஏன்னா இனம் அழிகிற பொழுது கூட சொல்லலையே, இப்போவா சொல்ல போகிறான்? ஆ அஞ்சு லட்சம் மக்களை கொல்லப்பட்ட போது கூட எவனுக்கு உணர்ச்சியே வரலையே. ஐம்பதாயிரம் இளைஞர்கள், அஞ்சு கோடி இந்திய இளைஞர்களுக்கு சமமானவன். சு அப்போ கிட்னி வேணும்னா மிலிட்ரி ஆஃபீஸருக்கு ஒருத்தனை பிடிச்சி கொண்டு கிட்னி எடுத்துகிட்டு போயிடுவான். லிவர் வேணுமா ஒருத்தனை பிடிச்சி கொண்டு லிவர் எடுத்துகிட்டு போயிடுவான். நீங்கள் இராணுவ அதிகாரிகளுடைய தாய் தகப்பனுக்கு செத்து போகிற தாய் தகப்பன் கிழட்டு சிங்கள தாய் தகப்பனுக்கு இளைஞர்களை இளைஞர்களை கொண்டு அவனுடைய உடல் உறுப்பு எடுத்துகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றினான். அப்போ கூட இந்த உணர்ச்சியே இல்லையே. எப்போது வரும் தமிழனுக்கு உணர்ச்சி? உணர்ச்சியோட ஜடமாக இருக்கானே. அப்போ ஜடமாக இருப்பவனுடைய தொடையில் கயிறு திருப்பு தான் கன்னடனுடைய வேலை, சுற்றி இருக்க தெலுங்கனுடைய வேலை, ஆந்திராக்காரனுடைய வேலை. இது பொதுமக்களிடம் உணர்ச்சி வருகிற வரை இந்த அடிமைத்தனம் எடப்பாடி ஆகட்டும், விஜய் ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எத்தனை அத்து நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் முல்லை பெரியார் பிரச்சனையில் வாயை திறக்காமல் இருந்தான். யாருக்கு ஆதரவாக இருந்தான்? கேரளாவுக்கு ஆதரவாக இருந்தான்.
கேரளாவுக்கு ஆதரவாக இருந்தா.
இதெல்லாம் இங்கே தமிழ் தேசியம் போலி தமிழ் தேசியமாக விஜயலட்சுமி கருவில் வளருது. இதுதான் இங்கே தமிழ் தேசியம். அப்போது வீரியமான தமிழ் தேசியமே இங்கே இல்லாமல் போனதனுடைய விளைவு தான் இவன் தமிழன் பூரா எதாக மாறிட்டான், திராவிடனாக மாறிட்டான். திராவிடன் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் பிரிஞ்சு போயிட்டான். இன்னும் இவன் திராவிடனாக ஒட்டி கொண்டு இருக்கிறான். என்னைக்கு திராவிடனிலிருந்து வெளியேறுகிறானோ, என்னைக்கு இவனுக்கு உணர்ச்சி வருகிறதோ அன்னைக்கு தான் கன்னடர்கள் பயப்படுவான், ஆந்திராக்காரன் பயப்படுவான். சுட்டு சுட்டு கொல்றான். ஆந்திராவில் செம்மர கட்ட நாயுடு ரெட்டின்னு தான் கடத்துறான். தமிழன் கூலிக்கு போகிறான், ஐநூறு ஆயிரம் கூலிக்கு. ஆயிரம் பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கான அரசியலே இல்லையே. ஆ தமிழ்நாட்டில் அரசு செய்வது பூரா தெலுங்கு அதிகாரிகள் தான். தமிழ விஷயம் எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒரு பெரிய பியூரோக்ரசி தெலுங்கு பியூரோக்ரசி தான். ஆ தமிழை எங்கே படுத்து கிடக்கிறான்? இன்னும் சேரியில் படுத்து கிடக்கிறான். இந்த மண் யாருக்கு சொந்தமானது? தமிழ்நாட்டு மண். ஆ சென்னை மீனவர்களுக்கும் தலித் மக்களுக்கு சொந்தமானதா ஒரு முந்நூறு நானூறு வருஷம் இன்னும் அதே இடத்துல தான் படுத்து கிடக்கிறான். தலித் மக்கள் இன்னும் பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்து கிடக்கிறான், தெருவில் தான் படுத்து கிடக்கிறான், தெருவில் பெட்ஷீட் போட்டு தான் குழந்தை பெற்றுக்கிறான். மீனவர் பூரா எங்கே படுத்து கிடக்கிறான்? அங்கே கடற்கரையோர கடற்கரை மணலில் படுத்து கிடக்கிறான். இவனுக்கான அரசியலே இல்லை. அரசியல் வருகிற பொழுதுதான் கன்னடம் பயப்படுவான், நீதிமன்றம் பயப்படும். இந்த நீங்கள் சொல்லுகிற அத்தனை விஜய் உட்பட அத்தனை வேறுபாடு. ஈழப்பிரச்சனை நடக்கிற போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சிங்கள அரசும் இந்த இந்த ஆரிய அரசும் எதை சொல்லுகிறதோ அதை திராவிட அரசும் சொன்னது. அஞ்சு லட்சம் மக்களை கொன்றொழித்து ஐம்பதாயிரம் இளைஞர்களை ஆயுத ஆயுத பாணிகளை போராளிகளை கொன்று கொன்ற பொழுது தமிழ்நாட்டில் எந்த உணர்ச்சியும் இல்லை. காரணம் வராமல் இந்த திராவிட இயக்கம் பார்த்து கொண்டது. அதெல்லாம் மழுங்கி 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 இப்போ கமலை kamal தமிழனுடைய பிரதிநிதியாக தான் அங்கே பேசினார். ஆனால் பல முறை மன்னிப்பு கேட்டுட்டு தான் படத்தை ஓட்டியிருக்காங்க. காவிரியில் தண்ணி வேண்டாம், என் படத்தை மட்டும் ஓட்டு, இதுதான தமிழனுடைய கோரிக்கையை.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா kamal மன்னிப்பு கேட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுறக்கா இறங்கி போயிடுவான்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக இறங்கி போயிடுவார். இப்போ ஏன் இறங்கி போகலைன்னா எம்பி சீட் வாங்கியிருக்கார். அதனால் அவர் தமிழர்கள்ட்ட எம்பி சீட்டு வாங்கியாச்சு. ஒரு பத்து நாள் சமரசம் பண்ணுவார். பதினா பதினோராவது நாள் தமிழன் தோற்கடிக்கப்படுவான், தமிழை அடித்து விரட்டப்படுவான். வீரப்பனை இப்போ பிடிச்சிட்டு போ போயிருந்தப்போ நீங்கள் அத்தனை பேரும் வீரப்பனை சமரசம் பண்ணி ராஜகுமாரை விடுதலை செய்வதற்கு தான் ப பரபரப்பானாங்க. ஏன்? தமிழர்களை காப்பாற்றணுங்க, தமிழர்களை காப்பாற்றணும். தமிழன் பூரா அடித்து விரட்டப்படுவான். இங்கே தெலுங்கு, ம மலையாளி, மார்வாடி, கன்னடா உடுப்பி ஹோட்டலாம் பாதுகாப்பாக இருக்கும்.
இல்ல அவங்க முட்டாள்தனமா செய்யறாங்கிறக்காக அதை நம்ம பண்ணணும்.
ஆமாம், அடி வாங்கி சாவுங்க. உங்களை பெண்களை கற்பழிப்பான், மார்பை பிச்சு எறிவான், அமைதியாக பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு உணர்ச்சிகளை ஜடம் தானே.
அப்ப அரசியல் அமைப்புகள் தானே பேசணும். இங்க இங்க அரசியல் அமைப்புகள் தானே பேசணும்.
ஆ
அப்ப அதுக்கு அவங்க அங்க முதல்வர் பேசுறாரு, இங்க யாரும் பேச மாட்டாங்க.
பேச மாட்டேன். வந்து அவங்க இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுகிற உங்களுக்கு எதுக்கே உணர்ச்சி? ஆ உங்கள் பெண்களை கற்பழிச்சாலும் சகிச்சுக்குவீங்க. ஆ ராமாபுரத்தில் விதவிதமாக நூறு இரநூறு பெண்களை அந்த காவல்துறை கற்பழிச்சான். வீரப்பன் போய் அத்தனை பேரையும் சுட்டு கொன்று தரைமட்டம் பண்ணிட்டு வந்தான். அந்த காவல் நிலையம் தரைமட்டம். அதனால் ஒவ்வொரு வீட்டில் குலதெய்வமாக வீரப்பனை கும்பிடுங்க. அவனுக்கு தான் உணர்ச்சி இருந்தது. ஆ வேற யாருக்கு இங்கே உணர்ச்சி இல்லை. இவன் பூரா எங்கே இருக்கான்? முதலமைச்சரை சினிமா தேட்டரில் தேடிட்டு இருக்கான்.
சரி, இப்ப இந்த விஷயத்துல இப்ப அந்த இப்ப தமிழ் படம் ஒரு மொ- படத்துக்கு, அதாவது ஒரு திரைப்படத்துக்கு மொழி வாரியா ஒரு சண்டையே தேவையில்லை. திரைப்படம் எல்லா மொழிக்கும் பொருந்தும், மனித இனத்திற்கே பொருந்துங்கும் போது ஒரு கண்டு கழிச்சு ஒரு பொழுதுபோக்கை கடந்து போயிடலாம். ஆனா அதற்குள்ள சில அரசியல்கள் வரும்பொழுது இது மாதிரி பேசும்பொழுது சர்ச்சையா மாறி இருக்கு. இப்ப நாமளும் ஒரு கன்னட படத்தை வெளியிடக்கூடாதுன்னு இங்க ஒரு போராட்டத்தை பண்ணுவோம். அது போன்று இப்ப இங்கிருந்து ஒரு வார்த்தை வரும் இல்லையா? இப்ப சீமான் போன்ற ஆட்கள்லாம் சொல்றாங்க, நீங்க வேணா ரிலீஸ் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் வருது. இந்த நேரத்துல விஜய் அவர்கள் இப்ப அரசியலுக்கும் வந்திருக்கிறாரு. இப்ப முன்பு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கடைசி திரைப்படம், ஒரு ப்ரொடியூசர் கன்னடர் அப்படிங்கும் பொழுது அவர் வா பேசவும் முடியல, அரசியலும் செய்யணும், தமிழ் தேசியம் என் கண்கள், அதாவது திராவிடமும் என் கண், தமிழ் தேசியம் என் கண்ங்கிறாரு, அமைதி காத்துட்டு இருக்காரு.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் கே க கர்நாடகாவில் படம் ஓடணும், அவ்வளோதான் முக்கியம்.
எல்லா நடிகருக்கும் அதான்.
எல்லா தமிழனுக்களே சோ இவன் தமிழை அடுத்த நாள் காலை விஜய் ஓட்டு போட்டுருவான். கன்னடர் க கன்னடத்தில் அந்த ஜனநாயகன் தயாரிப்பாளர் லாஸ் ஆகிடக்கூடாது. பாதுகாப்பாக அவனை பெங்களூர் கொண்டு போய் பாதுகாப்பாக சேர்க்க சேர்த்து வைத்து விட்டு வருவார் விஜய்.
இல்ல விஜய் மட்டும் எடுக்க முடியாது, நம்ம விஜய் மட்டும் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, எல்லா நடிகரும் எடுத்துக்கலாம். இப்ப ரஜினில ஆரம்பிச்சு ரஜினில ஆரம்பிச்சு யாருமே
ஆமாம் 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 இல்லை இல்லை ரஜினி மன்னிப்பு கேட்டார், சத்யராஜ் மன்னிப்பு கேட்டார், ஏழு அடி பெரியார் தொண்டை மன்னிப்பு கேட்டார், விஜயகாந்த் மன்னிப்பு கேட்டார். விஜயகாந்தெல்லாம் மைசூரில் அடித்து விரட்டினானுங்க கன்னடத்துக்காரன். மன்னிப்பு கேட்டு வந்தார். மன்னிப்பு கேட்காத ஆட்களே கிடையாது. ஏன்னா அவர்களெல்லாம் கன்னட மொழி வரி மொழி வழி தேசியவாதிகளாக இருக்கான். இவன் திராவிடனாக இருக்கிறான். அதுதான் இங்கே திராவிட தலைமைகள் தான் இருக்கே தவிர அங்கே மொழி வழி தேசியமாக கன்னட வெறி பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படித்தான் மொழியை நேசிக்கணும். மொழியை நீங்கள் உலகத்துக்கே பொது மொழி வேண்டும் என்று ஸ்டாலின் சொன்னார். உலக இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த பிறகு பிரிட்டிஷிலிருந்து அத்தனை நாடுகளை விடுதலை செய்தவர் ஸ்டாலின் தான். இதை இங்கே இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் சொல்ல மாட்டான், போலி கம்யூனிஸ்டுகளை சொல்ல மாட்டான். இரண்டாம் உலக யுத்தத்தில் பிரிட்டிஷ்காரன் அமெரிக்காக்காரன் போய் ஸ்டாலின் காலில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கிறான். அப்போ ஸ்டாலின் சொன்ன டிமாண்ட் என்ன தெரியுமா? பிரிட்டிஷ்காரங்கிட்ட, வின்ஸ்டன் சர்ச்சில்கிட்ட, நீ பிடித்து வைத்திருக்கிற அத்தனை நாடுகளையும் விடுதலை செய்ய கையெழுத்து போட்டு கொடு. ஒரு கம்யூனிஸ்டால தான் அதை சிந்திக்க முடியும். கையெழுத்து எதில் கேட்டால் கையெழுத்து போட்டு கொடுத்தான் வின்ஸ்டன் சர்ச்சில். அப்போது செம்படை எங்கே போச்சு? ஜெர்மனுக்கு போச்சு.
ஜெர்மனி
ஜெர்மனை பிளந்தா ரெண்டா, கிழக்கு ஜெர்மன் மேற்கு ஜெர்மன் பிளந்தான். பிளந்துதான் ஹிட்லருக்கு எங்கே சமாதி கட்டினான் ஸ்டாலின்? லெனின்கிராட்டில் கட்டினான். ஹிட்லர் தற்கொலை பண்ணி செத்து ஓடி போயிட்டான். ஓடி போன பிறகு உலகம் முழுக்க விடுதலை அடைஞ்சது. விடுதலை அடைந்த பொழுது ஆங்கிலம் வந்த முதல்ல அடிமை மொழியாக வச்சிருக்கக்கூடாது. ஆங்கிலேயன் எங்களை அடிமைப்படுத்துவதற்காக உலகம் முழுக்க விதைக்கப்பட்ட மொழி ஆங்கிலம். ஒவ்வொரு மொழியிலிருந்து ஒவ்வொரு எழுத்து எடுத்து உலகத்தினுடைய எல்லைகள் எடுத்து விடுனான். யார் சொன்னான்? ஸ்டாலின் சொன்னார். ஆனால் நீ எங்கேயா பிறக்க விரும்புகிறாய்? என்னுடைய மாநிலமான ஜார்ஜியாவில் பிறக்க விரும்புகிறேன்னா. காந்தி, இந்தியாவுக்கு பொதுவான காந்தி என்னுடைய சுயசரிதியை குஜராத்தி மொழியில் எழுதி எழுதிவிட்டு செத்து போவேன்னு சொன்னான். நான் குஜராத்தியாக பிறக்க வேண்டும் என்று சொன்னான். இதுதான் மொழி வழி தேசியம். இந்த மொழி வழி தேசியத்தை அழித்தவர்கள் அண்ணாதுரை போன்ற அயோக்கியர்கள் தான், கருணாநிதியை போன்ற அயோக்கியர்கள் தான் இந்த மொழி வழி தேசியத்தை திராவிடமாக அழித்து நீங்கள் உணர்ச்சி இல்லாமல் ஜடமாக்கியிருக்கான். எட்டு கோடி பேரும் ஆறு கோடி ஆறு கோடி பேரும் ஜடமாய் போன அவனுக்கான அரசியலே தெரியல. அரசியல் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக கருணாநிதி இந்தி போராட்டத்தில் ஆட்சியை பிடித்த கருணாநிதி அதற்கு பிறகு மாணவர்கள்ட்ட அரசியலே போகக்கூடாது.
சரி, இப்போ இந்த விஷயத்துல kamal அவர்கள் இறங்கி செல்வார், மன்னிப்பு கேட்பாருங்கிறீங்களா? இப்போ ஏன்னா இப்போ நீ
கண்டிப்பாக இறங்கி போய் மன்னிப்பு கேட்பார்.
இப்போ இப்போ நீதிமன்றத்துலேருந்துமே
எல்லா நீங்கள் இப்போ எம்பிசி எம்பியா வந்திருக்காரு, அதனால அவர் கொஞ்சம் த தயங்கிட்டு இருக்கார்.
உடனே கேட்கக்கூடாது.
உடனே கேட்கக்கூடாது. எம்பி இல்லைன்னா பண்ண உடனே கேட்டு தப்பு கிடையாது.
ஆனால் அவர் சொன்ன தப்பு கிடையாது ஐயா.
ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். உண்மையை யாரு ஏற்றுக்க மாட்டான்.
அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சாலும் ஏற்றுக்க முடியாது.
என்னுடைய மொழிதான். எந்த கொலை குற்றவாளியாக இருந்தாலும் என்னுடைய தந்தை உயர்ந்தவன், என்னுடைய தாய் உயர்ந்தவள், என்னுடைய சகோதரன் உயர்ந்தவன், என்னுடைய குடும்பம் உயர்ந்தது, நான் உயர்ந்தவன். இதுதானே உலக கொள்கையை. அமெரிக்காரன் எல்லாத்தையும் அடிமையாக வச்சிருக்கான். அமெரிக்கர் யாருக்கு அடிமை இல்லை.
இப்போ நிச்சயமா இப்போ நீங்கள் இது வந்து முன்பு நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க, வரலாறுல இப்படி தான் நடந்திருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் kamal சொன்னது தவறில்லை, அவர் மன்னிப்பு கேட்க மாட்டார் அப்படின்னு அவர் உறுதியாக இருந்தால் தமிழ் சமூகமும் அவர் பின்னாடி நிற்கிது. ஆனால் அங்கு இது அரசியலாக சித்தரிக்கப்பட்டு பல்வேறு பிரச்சனைகளை நோக்கி நகருது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.